This language. ஐயோயோ, எனக்கு தமிழ் மட்டும்தாங்க தெரியும். ஷான்க் ஷான்க் நான் எப்படி சொல்றது? I don't know இங்கிலீஷ்ங்க. I know only Tamil. Tamil only. எங்க போறீங்க சிவா? அங்க ஷான்க்கு கொஞ்சம் ஏதாவது பேசிட்டு போங்க. இல்லைன்னா அவர் சொல்றது ஏதாவது எனக்கு கேட்டு சொல்லிட்டு போங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிடணுங்க. ஃபோன் வாங்கி கொடுக்கணும் ரொம்ப ஆசைப்படுறாரு. கேட்கறது ஒரு ஐஃபோனா கேளுங்க. ஐயோ வேணாங்க, எதுக்கு நம்மளுக்கு? எனக்கு அது பிடிக்காது. இல்லை நான் அவன் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கான், நான் வாங்கிட்டு இருப்பேன், வேணாம் தான். உங்க ஸ்டைலில் லைக் கேளுங்க. சூசை மாணிக்கம் குட் நைட்டுங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் கொடுத்துருங்கப்பா. கொஞ்சோண்டு லைக் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஹார்ட்டின் கொடுக்குறேன், லைக் போட்டுருங்க. கொஞ்சம் சூப்பராக இருக்கேண்ணா, அவ்வளோதானே, விட்டுருங்க வெற்றி. அப்படியா ஸ்டீபன் ராஜ், போயிட்டு வாங்க, நன்றி. நீங்களே சொல்லிட்டீங்களே. இல்லை அவர் ஏதாவது சொல்ல வராரான்னு கேட்டேன். கோளாறு விக்கி, யாரடா திட்டுற வந்தோடனே? விக்கி தம்பி யாரை திட்டுற? ஹாய், சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கியா? அப்புறம் போடா லூசு mental. Vishnu hi. What's your name? OS. She cannot please English. She can only Tamil. She can read but she cannot speak. If you can speak, just watch live or else you can go to next page. உங்களுக்கு தான் என் மேல கோவம். ஆமா, கோவம்தான், கோவம்தான். நீங்க எப்படி நீங்க அந்த வார்த்தை சொல்லலாம்? ஹரி ஹாய். அப்படியாடா தம்பி, நீ லைவ்ல இருக்கியாடா? எவ்வளவு நேரமாடா இருக்க விக்கி தம்பி? ஏமான்னு தெரியலடா. சரி விட்றா அந்த நாயை, நீ டென்ஷன் ஆகாதடா தம்பி. லைவ்ல இருக்கியா நீ? Hi hi Vishnu. House wife தாங்க. குட்டி பாப்பாக்கு ஒரு தொட்டில் கட்டி தரீங்களா? ம். வாங்க அம்மா வால்பாறை வாங்க. நஜிமுதீன். நல்லா தான் நீ அழகா இருக்க. அந்த மூக்கு இருக்கிறதால தான் நீ அழகா இருக்கியா? டேய் டேய் டென்ஷன் ஆகாதடா, விட்றா.
கேட்டுட்டேன் நான் துரையண்ணா, கேட்டுட்டேன் கேட்டுட்டேன் கேட்டுட்டேன். வால்பாறை நிஜாமுதீன் வாங்க, welcome. Ranjith என்ன ஹாய்? இப்பதான் ஏதோ உன் பேர்ல பேட் கமெண்ட் படுத்த மாதிரி இருக்கே. Bad comment. Dinesh hi. Vishnu Prabhu சாப்பிடணும்ப்பா. Sorry sorry sorry, சாப்பிடணும், இனிமே தான் சாப்பிடணும். You are pretty girl, your language is pretty. What's is this language, please tell. Tamil Shank, this is Tamil language. Do you know Tamil language? வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னே தெரியல, ரொம்ப போர் அடிக்குது. என்ன பண்றது ராகவேந்திரா, அப்படியே போற போக்குல நம்ம போயிட்டே தான் இருக்கணும். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேங்க. Kodimuthu hi. Middle class boy அவன். I am Siva, say hi to me. Hi vlogs. Gopi Pavi vlogs ஹாய்ங்க. என்ன சிவா, என்ன ரியாக்ஷன் இதெல்லாம்? சொல்லும் போது தெரியலையா? Kodimuthu hi. She is speaking Tamil, mother language of Tamil Nadu. சொல்லிட்டேன், நானே சொல்லிட்டேங்க. ராகவேந்திரா, நீ எந்த ஊர்? கொடிமுத்து சட்ட சாட்டா. லைக் பண்ணிட்டேன். Thank you thank you. Like பண்ணதுக்கு ரொம்ப நன்றி விஷ்ணு. என்ன பண்றீங்க? லைவ் போட்டுட்டு இருக்கேன் Kodimuthu. Yes, I don't know Tamil. I am from USA. Okay okay Shank. Gopi Pavi vlogs your name. Hi நர்மதாங்க. Mani hi. காலங்கள் கடந்தாலும் போகும் பாதை. சந்திரன் சந்திரன்.